இது வந்து 2008 2009 அந்த போர்க்காலங்களில் நாங்கள் பேசினது. எங்கள் ஐயா மணியரசன், எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி, அவங்க அமைப்பு ஏற்பாடு பண்ண கூட்டத்தில் நான் பேசினது. அது இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டதாக சொல்லி வழக்கு மேலே இப்போ covai சிறையில் அடைக்கப்பட்டிருந்தோம். இப்போ அந்த வழக்கு தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் நான் அந்த கட்டாயமாக நேர் நிற்கணும்னு நீதிபதி கேட்டதுனால வந்து நேர் நின்றுட்டு போகிறோம். அடுத்த ஆண்டு, அதாவது ஜனவரி 5ஆம் தேதி மறுபடி வரணும்.
ஐயா
இல்லை, அது அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க முடிவு. யாரும் யாரோடும் கை கோர்க்கலாம். நான் மக்களோடு கை கோர்த்து தனித்து தான் நாங்கள் போட்டிடுறோம். 234 தொகுதியிலையும் தனித்து நாங்கள் போட்டிடுறோம். யார் யாரோட கூட்டு வைக்கிறாங்க கூட்டு வைக்கலைங்கிறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எங்கள் கொள்கை, எங்கள் பாதை, எங்கள் பயணம் அது தனித்தது. நாங்கள் தனித்து தான் போட்டிடுறோம்.
அண்ணா இப்போ ரஜினி, கமல் இவங்க வந்து எம்ஜிஆர் தான் முன்னிறுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா காமராஜரை முன்னிறுத்துனாங்க. இப்போ காமராஜரை வந்து இரட்டடைப்பு செஞ்சுட்டு எம்ஜிஆரை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்றாங்களாங்கிற மாதிரி ஒரு மாயை இருக்கு. அதை பத்தி
அது திராவிட கட்சிகளுக்கு ஆட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு வந்துட்டு ஒரு திராவிட கட்சி தலைவரே முன்மாதிரியாக சொல்லிட்டு வருவது அது ஏற்புடையதில்லை. நாங்கள் வந்து பெருந்தலைவர் வழியில், சிவானந்தம் வழியில், சிங்காரவேலர் வழியில், கக்கன் வழியில் நாங்கள் நேர்மையான ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம். அது அவங்க எம்ஜிஆரை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. நான் பிரபாகரனின் புள்ள, என் தலைவன் வேறு, அவர் காட்டிய பாதை வேறு, எங்களுடைய கோட்பாடே தனி.
இல்ல.
விவசாயிகள் போராட்டத்துல தொடர்ந்து.
இல்லை, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், இந்த நாட்டின் பிரதமரை கூட விடுங்க, அவர் பேச மாட்டார். அந்த துறை சார்ந்த அமைச்சர் இருப்பார்ல, வேளாண் துறை சார்ந்த அமைச்சர், அல்லது இங்கே இருக்கிற தலைவர்கள் யாராவது ஒருவர் அந்த சட்டத்தில் விளக்கி சொல்லுங்கள், இவ்வளவு நல்லது இருக்குன்னு ஒன்று சொல்லுங்கள். இவ்வளவு வேலை நாங்கள் போராடுறோம்ல, எதிர்க்கிறோம்ல, இப்போ மக்களின் எதிர்ப்புணர்வுக்கு நீங்கள் மதிப்பளித்து இந்த சட்டம் நல்ல சட்டம்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கக்கூடாது. விளக்குங்கிறோம். எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல அது நல்லதாக இருக்குதான்னு தெரியல. அப்போ இந்த இந்த இடத்துல இவ்வளவு நன்மை இருக்குது வேளாண்குடி மக்களுக்கு, விவசாயிகளுக்குன்னு சொல்லுங்க. ஒன்று சொல்லுங்க அதில். அப்போ அது அது பாருங்க, ஒரு அரசு நாட்டு குடிகளினுடைய கருத்தையோ அவங்களுடைய நலனையோ கவனத்திலே எடுக்காம ஒரு அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்னா அது எப்படி இருக்கிறது?
சார், இந்த தமிழக முதல்வர் அதில் பார்த்து
தேர்தலில் மூன்றாவது அணி அமைகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்? ஏன்னா இப்போ ரெண்டு கட்சிகள் இடையே போட்டி இருக்கு.
இல்லை, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க, நாங்கள் அதையெல்லாம் சிந்திக்கிற ஆளுகளே கிடையாது. அந்த ஆள் அணி சேருது, இந்த அணி சேருது, அந்த நாங்கள் தனித்து போட்டிடுறோம். நான் முழுமையாக என் மக்களை நம்புகிறேன். ஏன்னா மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்த பிள்ளைகள் நாங்கள். முழுமையாக என் மக்களை நம்புகிறேன், அவங்கள நம்பி நாங்கள் போட்டிடுறோம். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சார், தமிழக முதல்வர் இந்த விவசாயிகள் பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது, நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் முதல்வர்கிட்டையும் கூட கேட்குறேன், நல்ல சட்டம் தானேன்னு சொல்கிறாங்கல்ல, விளக்கி சொல்லுங்கள். இந்த ஒரு அறிக்கை கொடுங்க, இல்லை இந்த மாதிரி பத்திரிகையாளரை சந்தித்து இந்த பாருங்கள், இந்த இடத்து இது இது நல்லது நடக்கும், இது இது நல்லது வரும். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பருப்பு அத்தியாவசிய பொருளாக இல்லையா? சட்டம் அத்தியாவசிய பொருள் இல்லைன்னு சொல்லிட்டா நாங்கள் அத்தியாவசிய பொருள் இல்லாமல் போயிருமா? நாங்கள் சாப்பிட்றதை நிப்பாட்டிடணுமா? எப்படி? அத்தியாவசிய பொருளாக இருக்கும்போதே பதுக்குறான். வெங்காய பற்றாக்குறை, பருப்பு பற்றாக்குறை வருது. அப்போது நீங்கள் அத்தியாவசிய பொருள் இல்லைன்னா எவ்வளோ வேணாலும் ஒரு முதலாளி வாங்கி பதுக்கி வச்சிருக்கலாம். செயற்கையான ஒரு தட்டுப்பாடை உருவாக்கி 50 ரூபா தக்காளியை 500 ரூபாய்ன்னு சொன்னாலும் வாங்க வேண்டிய நிலைக்கு மக்களை தள்ளுவாங்க. இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். அதுதான். அதனால தான் நம்ம இதை அதான் எங்கள் ஐயா சொல்கிறதுல நீங்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கும்போது வகுப்பு வாரி ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறது சரிதான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், மொழிவாரியாகவும் ஒரு கணக்கெடுப்பு எடுக்கணும். மொழிவாரியாகவும் ஒரு கணக்கெடுப்பு எடுக்கணும். யார் யார் எவங்க எவ்வளவு எண்ணிக்கையில் வாழ்கிறாங்கன்னு தெரியணும்ல. அது மாதிரி சாதிவாரி குடிவாரி எடுக்கும்போது நீங்கள் மொழிவாரியாகவும் எடுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.